அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லா காவியம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து கீதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, கீதையை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக பகவான் பேசின அந்த கீதையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுவும் இந்த கலியுகத்தில் கீதையோட அவசியம் ரொம்ப முக்கியம். பகவத்கீதை என்பது ஞான புத்தகம், ஞானத்தின் உயர்ந்த தத்துவம். அதை இந்த கலியுகத்தில் நம்ம அஞ்ஞானத்தோடு வாழறோம். கண்டிப்பாக இந்த ஞானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகாபாரதத்தை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாபாரதத்தில் மொத்தம் ரெண்டு தரப்பு, ஒன்று பாண்டவர்கள் தரப்பு, இன்னொன்று கௌரவர்கள் தரப்பு. கௌரவர்கள் தரப்பில் திருதராஷ்டிரன், அவருடைய பிள்ளைகளான துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன், இப்படி ஒரு தரப்பில். இன்னொரு தரப்பு பாண்டவர்கள் தரப்பு. அதில் வந்து தர்மராஜ யுதிஷ்டிரன், பீமசேனன், அர்ஜுனன், அப்புறம் சகாதேவன், நகுலன் சொல்லிட்டு இப்படி ஒரு தரப்பு. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா அரசு தான் பிரச்சனை. அந்த அரசை யார் ஆளணும், யார் ஆளக்கூடாது. முக்கியமாக அந்த அரசு யாருக்கு கிடைக்கணும்னா மூத்தவன், அதாவது யுதிஷ்டிரன், தர்மராஜனுக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஆனால் சூழ்ச்சியால் துரியோதனன் அவங்கள வந்து காட்டுக்கு அனுப்புகிறான். சூது என்ற சூழ்ச்சியை உருவாக்குறாங்க. அந்த சூது என்ற சூழ்ச்சியால் தர்மராஜன், அதாவது யுதிஷ்டிரன் கிட்ட இருந்த அனைத்து செல்வங்களையும் அனைத்து ராஜ்யத்தையும் பறிச்சாங்க. அவங்களோட மனைவியான திரௌபதியையும் சேலையை உருவி அவமானப்படுத்துனாங்க. இது எல்லாம் செஞ்ச பிறகு 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு வருட ஆண்டுகள் அஞ்ஞான வாசமும். அஞ்ஞான வாசம் என்றால் யார் கண்ணுக்கும் படாமல் தலைமறைவாக இருக்க வேண்டும். இதுதான் அஞ்ஞான வாசம். இந்த சட்ட திட்டங்களை முடித்த பிறகு உங்களுக்கு மீண்டும் அரசு தரப்படும் என்பதுதான் வாக்குறுதி. ஆனால் அதற்கப்புறம் அரசு தரப்படவில்லை. பகவான் தூதுவனாக வந்தும் கூட அவமானப்படுத்தப்பட்டார். இதற்கு அடுத்ததுதான் போர் உருவானது. இந்த போர்க்களத்தில் அர்ஜுனன் தன்னை எதிர்த்து யார் போர் புரிய போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவே அந்த போர்க்களத்தின் நடுவில் வந்து நின்றான். நின்று பார்க்கும் பொழுது தன்னுடைய தாத்தா, தன்னுடைய தம்பிமார்கள், தன்னுடைய குருமார்கள், தன்னுடைய நண்பர்கள், இவர்களையா நான் எதிர்த்து போரிட வேண்டும் என்ற மனக்கலக்கத்தில் போர் புரிய மறுத்து வில்லையும் அம்பையும் கீழே போட்டு விட்டான். இந்த சூழ்நிலையில் தான் பகவான் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசிக்கிறார். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கீதை என்பது அவ்வளோ மிகப்பெரிய பொக்கிஷம். அதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்லோகமும் பகவானை நேரடியாக பேசினது. இது வரைக்கும் நம்ம நிறைய புராணங்களில் வேற ஒரு ரிஷிகள் பேசி நமக்கு காதுக்கு வந்திருக்கும். ஸ்ருதியாகவும் சரி, வேதங்களாகவும் சரி, சொற்களாகவும் சரி. ஆனால் இந்த கீதை முழுக்கவும் பகவானே பேசினாரு. அப்படி பகவான் பேசின 700 ஸ்லோகங்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்லோகங்களாக பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்லோகங்களுக்குள்ளேயும் என்னென்ன அர்த்தங்கள் புதிந்து கொண்டிருக்குது நம்ம பார்ப்போம். வாங்க, கீதையோட முதல் ஸ்லோகத்துக்கு நம்ம போவோம். அத்தியாயம் 1, குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். பதம் 1. திருதராஷ்டிர உவாச தர்மசேஸ்திரே குருஷேஸ்திரே சமவேதா யுஷவ மகாமக பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், சஞ்சயனே, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மசேஸ்திரமான குருஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தனர்? இந்த முதல் முதல் ஸ்லோகம் இதுதான். இந்த முதல் ஸ்லோகத்தை மட்டும்தான் திருதராஷ்டர் கேட்டார். அதுக்கப்புறம் திருதராஷ்டர் இந்த கீதையில எந்த ஸ்லோகத்தை பற்றியும் கேட்கல. இதுக்கப்புறம் சஞ்சயனும் அர்ஜுனனும் பகவானும் தான் பேசுறாங்க. இங்கே திருதராஷ்டிரன் எவ்வளோ ஆவலாக கேட்குறாரு பாருங்க. தன்னுடைய தம்பி மகன் தான் பாண்டுவின் மகன் பாண்டவர்கள். ஆனால் அவர்களை பற்றி தனியாக பிரித்து தன்னுடைய மகன்களை மட்டும் குரு வம்சத்தினர் என்று தனியாக ஐக்கியப்படுத்தி காட்டுறாரு. அதாவது அவருக்கு எவ்வளோ ஆவல்னா, தன்னுடைய மகன்கள் அங்கே என்ன செய்கிறாங்க, பாண்டவர்கள் என்ன செய்கிறாங்க, பாண்டவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி தன்னுடைய மகன்களுக்கு இருக்குதா, இல்லை பாண்டவர்கள்கிட்டேருந்து ஆட்சியை வாங்கி ஆட்சி செய்கிற அதிகாரம் அந்த அளவுக்கு துரியோதனன்கிட்ட இருக்குதா என்ற ஆவலை அவர் மிகவும் தெரிஞ்சுக்கிறார். அதனால தான் வந்து பாண்டவர்களை ஒதுக்கிட்டு தன்னுடைய மகன்களை மட்டும் குரு வம்சத்தினர் என்று வன்மமான முறையில இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு இங்க திருதராஷ்டிரன். இப்ப நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இங்க திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயனுக்கு தான் இங்க வார்த்தை போர் நடக்குது. இது இவங்க இருக்கிற இடம் ஒண்ணு, ஆனா போர்க்களமோ குருஷேத்திரம் அது எங்கேயோ இருக்குது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த திருதராஷ்டிரன் பாண்டவர்களுடைய தந்தை பாண்டு, விதுரன், இவங்க 3 பேருக்கும் தந்தை வியாதவியாசர். அதாவது நம்மளுக்கு வேதங்களை தொகுத்து கொடுத்தாரு வியாதவியாசர், இவர் தான் தந்தை. இவர் ஒரு முறை திருதராஷ்டிரனை பார்க்க வராரு. திருதராஷ்டிரா, இந்த போரை காண்பதற்கான ஞான கண்களை நான் உனக்கு தரேன், நீ இந்த போரை காணணும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, ஐயனே, இந்த குருடனுக்கு வாழ்நாள் முழுவதும் கண்ணே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, இந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய தைரியம் என் மனதிற்குள் இல்லை. ஆகையால் போர்க்களத்தில் என்ன நடக்குதோ அதை ஞான திருஷ்டியால என்னுடைய அமைச்சர், என்னுடைய நண்பனும் சஞ்சயனுக்கு தெரியுமாறு அனுகிரகம் வரையும் பண்ணுங்கள், அவன் மூலயமாக நான் தெரிந்து கொள்கிறேன் என்ற வரத்தை முதல்ல அவங்க வாங்கிடுறாங்க. அதனால தான் போர்க்களத்தில் என்ன நடக்குது என்பது இவங்களால காண முடியுது.
அந்த போர்க்களத்தில் என்ன நடக்குதுன்னு சஞ்சயன் பார்த்து இவர் திருதராஷ்டிரத்துக்கு சொல்றாரு. அதனால தான் இந்த கீதையை உருவாச்சு. இந்த முதல் அத்தியாயத்தில் முதல் கேள்வி மட்டும்தான் திருதராஷ்டிரனுடையது கேட்டுட்டாரு. என்ன கேள்வி கேட்டாருனாக்கா, போர்க்களத்தில் என்னுடைய மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதாவது தன்னுடைய வம்சத்துல குரு வம்சம் என்று போற்றும் திருதராஷ்டிரன் தன் பாண்டுவின் மகன்களை வேறு ஒரு மாற்றான் பிள்ளைகள் மூல கேட்பது இந்த முதல் கேள்வியில் நமக்கு தெரியுது. இதுக்கு சஞ்சயன் என்ன பதில் சொல்றாரு நம்ம அடுத்த படத்துல பார்ப்போம்.